ஹாய் வீவர்ஸ், இப்பொழுது நிறைய யூடியூப் மற்றும் சோசியல் மீடியாக்களில் ஒரு விடயம் செல்கிறது. என்னவென்றால் ஏலியன் அட்டாக் கொண்டு பூமிக்கு வரப்போகின்றது இந்த நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்று. இது எவ்வாறு இது எவ்வாறு சாத்தியம், இது உண்மையா அல்லது இதில் என்ன என்ன விடயங்கள் இருக்கின்றது என்று நாம் அலசி ஆராய உள்ளோம். பார்ப்போம். முதலில் இந்த ஒப்ஜெக்டின் நேம் என்னவென்று. இது த்ரீ I Atlas என்று சுருக்கமாக கூறப்படும் ஒரு ஒப்ஜெக்ட் ஆகும். இந்த ஒப்ஜெக்டை எப்பொழுது கண்டுபிடித்தார்கள் என்றால் இந்த ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தான் அதனை கண்டுபிடித்தார்கள். அப்பொழுதோ அந்த ஒப்ஜெக்ட் ஒரு interstellar object என்று கருதினார்கள். ஆனால் லோப் என்ற ஒரு பிரபலமான சயின்டிஸ்ட் இருக்கின்றார். அவர் அண்மையில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். இவர் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியை சேர்ந்த ஒரு சயின்டிஸ்ட் ஆவார். இவர் என்ன கருத்தை கூறியிருந்தார் என்றால், இந்த அட்லஸ் என்ற பொருளானது ஒரு இன்டர்ஸ்டெல்லர் ஆப்ஜெக்டாக இருக்கக்கூடும் என்றாலும் அது ஏலியன் ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் மாதிரி இருக்கின்றது. ஏலியன்கள் உருவாக்கிய ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டின் அந்த அடையாளங்கள் அதில் இருக்கின்றது மாதிரி ஒரு கருதுகோளை அவர் வெளியிட்டு இருந்தார். இதனை அடியொட்டி சிலர் டிக்டாக்கில் மிகவும் ஆக்டிவாக இருக்கும் பிரபலமாக இருக்கும் சிலர் மற்றும் யூடியூப் மற்றும் ஏனைய சோசியல் மீடியாக்களில் பிரபலமாக இருக்கும் சிலர் என்ன கூறினார்கள் என்றால், பிரபலமான சயின்ஸ் சயின்டிஸ்ட் ஒருவரே கூறிவிட்டார், எனவே ஏலியன் அட்டாக் ஒன்று வரப்போகின்றது எமது பூமிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதத்தில், அதற்காக நீங்கள் தயாராகுங்கள், என்ன நடக்கப் போகின்றதோ தெரியாது என்று பல வீடியோக்களையும் பல செய்திகளையும் இப்பொழுது அவர்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதன் உண்மை நிலை என்ன என்று தான் நாம் பார்க்க உள்ளோம். முதலாவது பார்ப்போம். முதலாவது நாம் ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். இந்த இந்த ஒப்ஜெக்ட் தொடர்பாக ஏற்கனவே ஒரு மாதத்திற்கு முன்பு நாம் ஒரு வீடியோ இந்த சேனலில் பதிவிட்டிருந்தோம். ஆனால் அப்பொழுது இந்த ஒப்ஜெக்ட் வெறுமனே ஒரு interstellar object, கொமட், ஒரு கொமட் மாதிரியான ஒரு இயற்கை ஒப்ஜெக்ட் என்று மட்டும்தான் அப்பொழுது வாதங்கள் வெளியிடப்பட்டன. அதனை அதனைத்தான் நாம் குறிப்பிட்டிருந்தோம். மேலும் அது தொடர்பாகத்தான் இந்த வீடியோவை நாம் திரும்ப உருவாக்குவதற்கு காரணம், இப்பொழுது புதிதாக ஆகஸ்ட் மாதத்தில் என்ன, அது ஒரு ஏலியன் ஆப்ஜெக்டாக இருக்கலாம், ஏலியன் அட்டாக்காக இருக்கலாம் என்று புதிய ஒரு செய்தி வந்ததனால், புதிய ஒரு அப்டேட் வந்ததனால் தான் நாம் இரண்டாவது தடவையாக இந்த வீடியோவை உருவாக்குகின்றோம். சரி, தொடர்ந்து பார்ப்போம். இந்த ஒப்ஜெக்டின் பெயர் என்னவென்றால், நாம் ஏற்கனவே கூறியது மாதிரி த்ரீ I Atlas என்பது இது ஒரு interstellar object என்று தான் பெரும்பாலும் கூறுகிறார்கள். இன்டர்ஸ்டெல்லர் என்பது எமது சூரிய மண்டலத்திற்கு அப்பால் இந்த பால்வீதியில் தூர பிரதேசத்தில் இருந்து அலைந்து திரியும் ஒரு ஒப்ஜெக்ட் என்று கூறலாம். அது எமது சூரிய மண்டலத்தில் புகுந்து இப்பொழுது பயணித்துக் கொண்டிருக்கின்றது மிக வேகமாக. இது நவம்பர் மாதம் வரும்போது என்ன செய்யும் என்றால், எமது சூரியனிலிருந்து ஒன்று தசம் ஆறு எஸ்ட்ரானமிக்கல் யூனிட் தூரத்தில் சூரியனை கடக்குமாம் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் அது ஒன்று தசம் ஆறு எஸ்ட்ரானமிக்கல் யூனிட் என்று கூறுவது எவ்வளவு தூரம் தெரியுமா? பூமி ஒரு எஸ்ட்ரானமிக்கல் யூனிட் என்றால் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையிலான தூரம். ஆகவே ஒன்று தசம் ஆறு, அதனை மாதிரி இன்னும் ஒரு அரை மடங்கு வேண்டும். எனவே அந்த ஒப்ஜெக்ட் எவ்வாறு கடக்க இருக்கின்றது என்றால், எமது பூமிக்கும் எமது செவ்வாய் கிரகத்துக்கும் இடையில் தான் சூரியனை இந்த நவம்பர் மாதத்தில் கடந்து செல்ல உள்ளது. மற்றும் இது ஒரு ஒரு வால்வெளியாகத்தான் இருக்கின்றது என்பதுதான் நாசா மற்றும் பெரும்பாலான சயின்டிஸ்ட்கள், எஸ்ட்ரானமர்கள் இவர்களின் கூற்றாக உள்ளது. லோப் என்ற அந்த சயின்டிஸ்ட் கூட, பிரபலமான சயின்டிஸ்ட் கூட, அவர் ஒரு எஸ்ட்ரோபிசிக்ஸ் பிசிசிஸ்ட். அவர் கூறுகிறார், நான் இதனை ஒரு கருதுகோளாக மட்டும்தான் கூறினேன். அதாவது இது ஒரு ஏலியன் ஸ்ட்ரக்சர் உள்ள ஒரு இன்டர்ஸ்டெல்லர் பொருளாக இருக்கின்றது, ஆனால் ஏலியன் ஸ்பேஸ் கிராஃப்ட், ஏலியன்கள் அட்டாக் பண்ண போகின்றார்கள், இவ்வாறு நான் இதனை கூறவில்லை என்று அவர் பின்னர் இதனை இதனை மறுத்து கூறியும் உள்ளார் என்பதை கவனிக்க வேண்டும். எனவே அந்த சயின்டிஸ்ட் உட்பட நிறைய சயின்டிஸ்ட் இப்பொழுது என்ன கூறுகிறார்கள் என்றால், எந்த ஏலியன் அட்டாக்கும் இந்த பூமிக்கு நிகழப்போவதில்லை, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் மாதத்தில் அது கடந்து செல்ல உள்ளது என்பது உண்மைதான். அதாவது அந்த அட்லஸ் என்ற அந்த interstellar object மற்றும் அது ஒரு வால்வெளியாக இருக்கலாம். பெரும்பாலும் அது செவ்வாய்க்கும் எமது பூமிக்கும் இடையில் சூரியனை கடந்து செல்ல உள்ளது என்பது உண்மைதான். ஆனால் அது பூமியுடன் மோதுவதற்கோ அல்லது சூரியனில் சூரியனில் மோதுவதற்கோ வேறு கிரகத்துடன் மோதுவதற்கோ எந்த ஒரு சான்ஸும் இல்லை. அது தன்பாட்டிற்கு கடந்து செல்லும். என்றாலும் அந்த நேரத்தில் நான் அதனை பற்றி நிறைய ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு நிறைய தகவல்களை, வானவியல் தொடர்பான த தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று தான் விஞ்ஞானிகள் எதிர்பார்க்கின்றார்கள். இப்பொழுது பிரபலமான பல விஞ்ஞானிகளும், நாசாவை சேர்ந்த பல விஞ்ஞானிகளும், அடுத்தது சுய சுயாதீனமாக இயங்கும் பல விஞ்ஞானிகளும் அதற்காக தயாராக இருக்கின்றார்கள். அவர்கள் சொல்வது, இந்த ஏலியன் கூற்றை முற்றாக மறுக்கும் அவர்கள் சொல்வது என்னவென்றால் இது ஒரு நான்சென்ஸ் என்று, அதாவது இது எந்த ஒரு அடிப்படை மற்ற ஒரு கூற்று என்று, அவ்வாறான எந்த ஒரு ஏலியன் அட்டாக்கும் நடக்கப் போவது இல்லை. அது ஏலியன் ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டே அல்ல, உண்மையான ஒரு கொமட் மற்றும் interstellar object மட்டுமே என்பதுதான் சயின்டிஸ்டின் அடுத்தது நாசாவின் வாதமாக இருக்கின்றது. எனவே இந்த வீடியோவின் ஊடாக நாம் உண்மை நிலை, இப்பொழுது பரப்பப்பட்டு வரும் அந்த எட்லஸ் என்ற பொருள் interstellar object ஒரு ஏலியன் ஸ்பேஸ் கிராஃப்டாக இருக்கின்றது, அது பூமியை தாக்கப் போகின்றது, ஏலியன்கள் அதில் இருக்கின்றார்கள் என்ற வாதங்களுக்கு எதிராக உண்மை நிலை என்ன, சயின்டிஸ்ட் கூறுவது என்ன, நாசா கூறுவது என்ன போன்ற லேட்டஸ்டான அப்டேட்கள் தான் இந்த வீடியோவின் ஊடாக உங்களுக்காக கொண்டு வரப்பட்டன. ஆகவே நாம் அடிக்கடி என்ன செய்கின்றோம் என்றால் இந்த சேனலின் ஊடாக அஸ்ட்ரானமி மற்றும் சயின்ஸ் தொடர்பாக விழிப்பாக, சைக்காலஜி தொடர்பாக புதிய புதிய அப்டேட்கள் தொடர்பாக விழிப்பாக இருந்து உங்களுக்கு புதிய புதிய வீடியோக்களை நாம் கொண்டு வருகின்றோம். எனவே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்னுடன் இணைந்திருங்க, இந்த சேனலை லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி.